வணக்கம். ஆகாஷவாணி திருச்சிராப்பள்ளி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பானுமதி ஸ்ரீனிவாசன். தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டு நம் நாட்டை வளர்ச்சியடைந்த தேசமாக உருவாக்க அரசு முனைப்புடன் செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து L V M three M five rocket நாளை விண்ணில் செலுத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை மேம்பால திட்டங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். வால்பாறை சுற்றுலா தலத்திற்கு இ பாஸ் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஹைலோ ஓபன் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா இந்தோனேஷியாவின் வார்தானியை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். மாநிலங்களின் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டு நம் நாட்டை வளர்ச்சியடைந்த தேசமாக உருவாக்க அரசு முனைப்புடன் செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் அம்மாநில சட்டப்பேரவைக்கான புதிய கட்டிடத்தை இன்று திறந்து வைத்ததுடன் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பேயின் திருவுருவ சிலையையும் திறந்து வைத்து பிரதமர் பேசினார். மாநிலங்களின் வளர்ச்சியும் நாட்டின் வளர்ச்சியும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என பிரதமர் சுட்டிக்காட்டினார். வரும் காலங்களில் உலக அளவில் அமைதியை நிலைநாட்டும் முயற்சிகளை மேற்கொள்ளும் மிகப்பெரிய தளமாக நம் நாடு உருவாகும் என்றும் அவர் எடுத்துரைத்தார். சத்தீஸ்கர் மாநிலம் உருவான இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்ற பிரதமர் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். கிராமங்களின் ஆளுமையை மேம்படுத்தும் வகையில் பனிரெண்டு புதிய ஸ்டார்ட் அப், நான்கு வழி பசுமை சாலை உள்ளிட்டவை இதில் அடங்கும். கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, சத்தீஸ்கர், ஹரியானா, மத்திய பிரதேசம், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் மற்றும் லட்சத்தீவு, புதுச்சேரி யூனியன் பிரதேசங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்ட செய்தியில், நாட்டின் வளர்ச்சியில் தனித்துவத்துடன் கூடிய முக்கிய பங்காற்றும் இம்மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் மேலும் வளம் பெற வாழ்த்துவதாக கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை, திறன் மேம்பாடு உள்ளிட்டவற்றை ஆசியான் நாடுகளுடன் மேலும் வலுப்படுத்த இந்தியா விரும்புவதாக பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இன்று தொடங்கிய பனிரெண்டாவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கையில் ஒருங்கிணைந்த, வெளிப்படையான, தெளிவான விதிசார்ந்த நடவடிக்கைகள் உறுதி செய்யப்படுவதாக எடுத்துரைத்தார். தொலைத்தொடர்பிற்கான இந்தியாவின் முதல் கனரக செயற்கைக்கோள் சி எம் எஸ் பூஜ்ஜியம் மூன்று ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து L V M three M five rocket மூலம் நாளை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. நான்காயிரத்தி நானூறு கிலோ எடை கொண்ட இந்த கனரக செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவின் முதல் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து விண்ணில் செலுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் அறிவிப்பிற்கு ஏற்ப தற்போது நடைமுறைக்கு வந்த சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்களால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் உத்வேகம் பெற்றுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
மத்திய அரசின் அடுத்த தலைமுறைக்கான சரக்கு சேவை வரி சீர்திருத்தங்களால் தமிழகத்தை சேர்ந்த கலைஞர்கள், தொழில்துறையினர், ஏற்றுமதியாளர்களின் தொழில் வளர்ச்சி கண்டுள்ளது. ஜவுளித்துறையை பொறுத்தவரை திருப்பூர் பின்னலாடை, காஞ்சிபுரம் பட்டு உட்பட பிற புவிசார்ந்த கைத்தறி பொருட்களுக்கு சரக்கு சேவை வரி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சுவாமிமலையில் உள்ள வெண்கல சிலைகள், கல், மரம் சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கும் சரக்கு சேவை வரி ஐந்து சதவிகிதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கைகளால் ஜவுளித்துறையினரும் கைவினை கலைஞர்களும் மிகவும் பயனடைந்துள்ளதோடு அப்பகுதிகளில் வேலைவாய்ப்பும் பெருகியுள்ளது. கடல், கடல்சார் உற்பத்தி பொருட்கள், மீன்வள பொருட்களுக்கும் வரி ஐந்து சதவீதமாக குறைந்ததால் மாநிலத்தில் மீனவர் சமூகத்தினர் பெரும் பயனடைந்துள்ளனர். வரி சீர்திருத்த நடவடிக்கைகள் ஊரக வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தொழில் மையமாக தமிழகத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் வலுப்பெற்றுள்ளன.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை மேம்பால திட்டங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று தொடங்கி வைத்தார். திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவள்ளூர், திருநெல்வேலி, அரியலூர், மதுரை மாவட்டங்களின் சாலை பணிகள், வேலூர் மாவட்டத்தில் சாலை மேம்பால பணிகள் ஆகியவை இதில் அடங்கும். சென்னையில் பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான எண்பத்து ஏழு புதிய நூற்று எட்டு அவசரகால ஊர்திகளின் சேவைகளையும் அவர் தொடங்கி வைத்தார். வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். விருதுநகர், தேனி, ராமநாதபுரம், பெரம்பலூர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் கிறிஸ்தவர்களுக்கான பொது கல்லறை தோட்டங்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கான பொது கபர்ஸ்தான்கள் பராமரிக்கும் ஆணைகளை நகராட்சி ஆணையர்களிடம் முதலமைச்சர் அளித்தார். தமிழக திருக்கோவில்களில் பக்தர்களின் நலனுக்காக நவீன திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவிலில் தொடுதிறன் தகவல் பெட்டி துவக்க விழாவில் பேசிய அவர், இதன் மூலம் பல்வேறு திருக்கோவில்களில் நான்கு கோடி பக்கங்கள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விக்கிரகங்கள் பாதுகாப்பிற்காக ஆயிரத்து எண்ணூறு அறைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், அனைத்து பிரதான கோவில்களிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்தும் பணி எண்பது சதவிகிதம் நிறைவு பெற்றுள்ளதாக கூறினார்.
தொடுதுறையில் பார்த்தால் திருக்கோயில் வரலாறு, திருக்கோயில் சார்பிலே இருக்கின்ற திருமண மண்டபங்கள், திருக்கோயிலை பற்றிய தகவல்கள், நூலகங்கள், அருங்காட்சியகம், திருக்கோயில் சார்பிலே இருக்கின்ற பூங்காக்கள், தினந்தோறும் நடைபெறுகின்ற சாமிக்கு ஆறுகால பூஜைகள் அல்லது விசேஷ காலங்களில் நடக்கின்ற பூஜைகள், திருவிழாக்கள் போன்றவற்றை இந்த தொடுதுறையின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்.
தமிழகத்தில் நகர்ப்புறங்களுக்கு இணையாக கிராமங்கள் வளர்ச்சியடைந்து வருவதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி கிராம ஊராட்சியில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், கிராம சாலைகளை மேம்படுத்துவது உள்ளிட்ட அனைத்து அடிப்படை தேவைகளை அரசு முறையாக செயல்படுத்தி வருவதாக கூறினார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பொற்கொடி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஜல்ஜீவன், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. மதுரை ஆலாத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாநில வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி பங்கேற்றார். தொடர்ந்து கோச்சடை வைகை ஆற்றிலிருந்து பிரியும் அவனியாபுரம் கால்வாய் தூர்வாரும் பணிகளையும் பார்வையிட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்த நாள் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி இதற்காக போராடிய மார்ஷல் நேசமணியின் நினைவை போற்றும் வகையில் நாகர்கோயிலில் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தாய் தமிழகத்துடன் இணைந்து எழுபதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இன்றைய விளவங்கோடு, கல்குளம், அகஸ்தீஸ்வரம், தோவாளை, கிள்ளியூர், திருவட்டார் உள்ளிட்ட வட்டங்களை இணைப்பதற்கு பாடுபட்டவர்களில் ஒருவரான குமரி தந்தை என அழைக்கப்படும் மார்ஷல் நேசமணி அவர்களின் மணிமண்டபத்தில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டமானது சமூக பொருளாதார வளர்ச்சியில் முன்னோக்கியுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தமிழகத்தின் பழமை வாய்ந்த நகரங்களில் ஒன்றான சேலம் நகரம் நூற்றி அறுபதாவது ஆண்டில் இன்று அடியெடுத்து வைத்துள்ளது. மேக்னசைட், பாக்சைட் உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி நான்கு வகையான கனிம வளங்கள் நிறைந்த சேலம் மாவட்டம் பல்வேறு வரலாற்று அரசியல் சிறப்புகளை கொண்டதாகவும் திகழ்வது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பெருந்தோட்டம் ஏரியில் ஆகாய தாமரைகளை அகற்றும் பணிகள் முழுமையடைந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே நூத்தி முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பெருந்தோட்டம் ஏரி அமைந்துள்ளது. ஏரியில் ஆறு அடி வரை தண்ணீரை தேக்கி வைக்கும் வசதி உள்ளது. ஏரி முழுவதும் ஆகாய தாமரை படர்ந்து கடும் துர்நாற்றத்துடன் நீரின் தன்மை கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் ஏரி தண்ணீரை அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் விவசாயிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர். மேலும் பெருந்தோட்டம் ஏரியில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை முழுமையாக அகற்றி சீரமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்று நீர்வளத்துறை அதிகாரிகள் ஆகாய தாமரை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
சுற்றுலா தலமான ஊட்டி கொடைக்கானலை தொடர்ந்து வால்பாறைக்கும் இ பாஸ் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. குரங்கருவி, கவியருவி உள்ளிட்ட அடர்ந்த வனப்பகுதிகளை கொண்ட வால்பாறை சுற்றுலா தலத்திற்கு ஏராளமானோர் வந்து செல்லும் நிலையில் இ பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பிளாஸ்டிக் மற்றும் நெகிழி பொருட்கள் கொண்டு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் மாமன்னன் ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி நாற்பதாவது ஆண்டு சதய விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ராஜவீதிகளில் திருமுறை வீதி உலா இன்று காலை நடைபெற்றது.
ஹைலோ ஓபன் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா இந்தோனேஷியாவின் வார்தானியை இன்று எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டு நம் நாட்டை வளர்ச்சியடைந்த தேசமாக உருவாக்க அரசு முனைப்புடன் செயலாற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து L V M three M five rocket நாளை விண்ணில் செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை மேம்பால திட்டங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். வால்பாறை சுற்றுலா தலத்திற்கு இ பாஸ் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. ஹைலோ ஓபன் பேட்மிண்டன் மகளிர் ஒற்றையர் அரையிறுதியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா இந்தோனேஷியாவின் வார்தானியை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.